இன்றைக்கி சளியை போக்கும் வெற்றிலை துளசி தும்பைப்பூ கசாயம் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம்.
குழந்தைங்களுக்கு ஏற்படுற நெஞ்சு சளியை கரைக்கிறதுக்கு இந்த தும்பைப்பூ பார்த்தீங்களா, இந்த பாருங்கள் தும்பைப்பூ. இது கசாயம் வச்சு கொடுக்கும்போது நெஞ்சு சளியை கரைக்குங்க. இந்த தும்பைப்பூவை நான் இது இப்படியே எடுத்திருக்கேன். நான் இதை நல்லா கழுவி அலசி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதோட துளசி வந்து இதுவும் நெஞ்சு சளியை கரைக்குங்க. இது நெஞ்சு சளியை வந்து ஒரு வேளை வாமிட் மூலமாக கூட வெளியேற்றலாம், இல்லையா மலம் மூலமாக வெளியேற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் சளி பிடிக்கும், ட்ரை காஃபாக இருக்கும். அதுக்காக இது கொடுக்கறதுங்க. இது துளசி எடுத்திருக்கேன். ஒரு வெத்தலை. இந்த வெத்தலை வந்து குழந்தைங்க 2-3 இருந்ததுன்னா ஒரு வெத்தலையாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு அரை வெத்தலை. ஏன்னா இது காரம் அதிகமாக இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிற வெத்தலை காரம் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு ஆஃப் வெத்தலை, ஏன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஓவர் காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. மிளகு ஒரு 5 மிளகு போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு பிஞ்ச் ஜீரகம், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் உப்பு. இதுதாங்க. இதை நம்ம கசாயம் செய்யலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு குழந்தைக்கு தான் சொல்கிறேன். நான் எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் போடுறேன். இதை பாருங்கள், கொஞ்சம் ஒரு 4 துளசி, இந்த தும்பை இலை இதை அப்படியே போட்டுக்கலாம். இந்த தும்பைப்பூ கசாயம் ரொம்ப நல்லது சளிக்கு. பாருங்கள், தும்பைப்பூ நான் ஒரு ஆஃப் வெத்தலை எடுத்திருக்கேன், அதை கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மிளகும் ஜீரகமும் ஒன்றா ரெண்டாக நான் நுணுக்கி போட்டுக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் கல்லுப்பு, மஞ்சத்தூள் ஒரே ஒரு பிஞ்ச். இது நல்லா இப்போ கொதி வந்துடுச்சு. இதில் ஒரு 7 பொருள்கள் அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். துளசி, வெத்தலை, தும்பைப்பூ, மிளகு, ஜீரகம், ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இதை நம்ம வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு கொதிக்க வைக்கணும். நல்லா ஸ்லோவில் வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க சாரெல்லாம் இறங்கும். நல்லா சாறு இறங்குனா தான் நல்லாயிருக்கும். இது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நல்லா சுண்ட வச்சுக்கலாங்க, கொதிக்க வச்சுக்கலாம்.
குழந்தைங்களுக்கு ஏற்படுற நாள்பட்ட நெஞ்சு சளிங்க, நெஞ்சிலேயே இருக்கும், நல்லா கரு கருன்னு இருக்க மாதிரி இருக்கும், வறட்டு இருமலாக இருக்கும். இது எல்லாத்தையுமே இது குறைக்குங்க. இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைமில் மழை காலம் பனிக்காலத்தில் குழந்தைங்க எல்லாமே இருமல் இருக்கும். அது எல்லாமே இது கிளியர் பண்ணுங்க இந்த கசாயம். இப்போ அரை கிளாஸ் அளவுக்கு சுண்டிடுச்சுங்க. இதை நம்ம வடிகட்டிடலாம். இல்லைன்னா இதை ஆற வச்சுட்டு கூட வடிகட்டலாம். ஆற வரைக்கும் அப்படியே அந்த சாரெல்லாம் இறங்கி பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகி இருக்குது. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், இந்த கசாயம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். இது ஆற வரைக்கும் ஏன் வச்சேன்னா சூட்டோடையே வடிகட்டிட்டு ஆற வைக்கலாம். அது வரைக்கும் அந்த சாறு இறங்குமே, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால். அதுக்காக தான் நான் ஆற வச்சுட்டு வடிகட்டுறேன்.
నేను
பாருங்கள், இதை நான் வடிகட்டியிருக்கேன். நான் இந்த நைஸ் ஜல்லடை வச்சு தான் வடிகட்டியிருக்கேன். குழந்தைங்கிறதுனால திப்பி இருந்ததுன்னா இதாக இருக்குங்கிறதுனால நல்லா வடிகட்டிட்டேன் நான். இதில் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு வருது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு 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 4 வயசு குழந்தைங்கிறதுனால நான் வந்து அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை ஒரு வயசு குழந்தையா இருந்தால் ஒரு பாலாடை அளவுக்கு கொடுத்தா போதும். இதே ஏஜ் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு பாலாடைங்கிறது கொஞ்சம் ஒரு 2 வயசு குழந்தையா இருந்ததுன்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு கொடுத்தா போதும். இது 4 வயசுங்கிறதுனால ஒரு அரை கிளாஸ் கொடுத்துருக்கேன். இந்த அரை கிளாஸில் பாதி குடிப்பாங்க, பாதி வாந்தி எடுப்பாங்க. ஆக்சுவலாக வாந்தி எடுத்தாலும் அந்த சளி வந்து வெளியில் வந்துடும், நெஞ்சு சளி வந்துடும். ஒன்று வாமிட் வழியாக வரணும், இல்லைன்னா மலம் வழியாக வரணும். அப்போ வாந்தி எடுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நெஞ்சு சளி வாந்தியில் வந்துருச்சுன்னா கொஞ்சம் அவங்க ஃப்ரீயாகிடுவாங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு நல்லா வெது வெதுன்னு கொடுத்துடணும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.